ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. நம்ம மத்தி மீனில் ஒரு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது மத்தி மீன். ஒரு சட்டியில் மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, முழு மல்லி தான் எடுத்திருக்கேன். மிளகாய் ஒரு 10லேருந்து 15, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு வச்சுக்கலாம். இதில் ஒரு 20 மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குவோம் இதோட. அதுக்கப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளி. அதனால் சுத்தம் பண்ண புளியாக இருக்கணும், ஏன்னா நம்ம அப்படியே அரைக்க போகிறோம். அப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி. இப்போது இதில் தக்காளி, வெங்காயம், பூண்டு நீங்களாக எல்லா சாமானும் வந்து வெறும் சட்டியில் போட்டு வறுத்துட்டு நம்ம ஒரு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதோட தக்காளியெல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி பண்ணலாம் வாங்க. சட்டியில் நல்லெண்ணெய் விட்டு வெந்தயம் போட்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. அதோட வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லது, அரிஞ்சு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் அதிலே போட்டுருங்க. இப்பயே போட்டால் வாசனை ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக அரிஞ்சு அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம மசாலாவில் 2 தக்காளி வச்சு அரைக்கிறோம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வறுத்து வச்ச பொருள் தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி ஒரு மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அந்த மசாலாவை எடுத்து குழம்புல ஊற்றிடலாம். இதோட மஞ்சள் பொடி, உப்பு ஆட் பண்ணிக்கணும். நாம் திக்காக இருக்கணும் குழம்பு, அப்போ தான் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கொதிக்குது. இப்போ நம்ம அதில் மீனை சேர்த்துடலாம். நல்லா நிறையவே மீன் இருக்குது. எல்லா மீனையும் சேர்த்துட்டு மீன் முழுகிற அளவுக்கு நம்ம நல்லா குழம்பு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு மூடி ஒரு கொதி கொதிச்சா போதும். அது குழம்பு கொதித்தோன்னே அதில் வந்து மல்லித்தழையை சேர்த்துடலாம். திருப்பி ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், மீன் சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. மீன் குழம்பு திக்காக இருந்தால் தான் டேஸ்ட்டு. அப்படியே சாப்பாட்டு டைம் ஆகிடுச்சு, அதனால் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து இறால் தொக்கும் செஞ்சுருந்தேன். அதனால் இறால் தொக்கும் மீன் குழம்பு இது சூப்பராக இருக்கும். சாதம் போட்டு இந்த மத்தி மீன் அதில் விட்டு சாப்பிட்டாக்கா என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. மத்தி மீன் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. கிடைக்கும் போது மறக்காமல் நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.